தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கு நாம் நம் காணொளியில் ஒரு அருமையான கதை புத்தகத்திலிருந்து, அதாவது கதை ஒன்று சொல்லுகிறேன் கேளுங்கள் என்ற இந்த அருமையான கதை புத்தகத்திலிருந்து தான் நம்மளுடைய காணொளி இருக்க போகுது. இந்த கதை பகுதியினுடைய தலைப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, விவேகமுள்ள எலி. இதுதான் கதையினுடைய தலைப்பு. கதையை நீங்க முழுவதுமாக பார்ப்பதற்கு முன்பாக இந்த கதையில் ஊடாடுகின்ற கதாபாத்திரங்கள் யார் யார் என்றால், பூனை, எலி, வேடன், பருந்து, குரங்கு. இவர்களை வைத்துக்கொண்டுதான் இந்த கதை நிழலாடுகிறது. இந்த கதையை பார்ப்பதற்கு முன்பாக இந்த கதைக்கான கருத்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மற்றவர்களுக்கு நாம் உதவி செய்கின்ற பொழுது எப்படி உதவி செய்ய வேண்டும், எந்த நேரத்தில் எந்த இடத்தில் உதவி செய்ய வேண்டும், உதவி செய்கின்ற பொழுது கூட நமக்கும் உபத்திரம் இல்லாமல் மற்றவர்களுக்கும் அதனால் துன்பம் நேராமல் பார்த்து பக்குவமாக நாம் உதவி செய்யணும் இல்லையா? அப்படிப்பட்ட அந்த உதவியை குறித்து தாங்க இந்த கதை பகுதி இருக்க போகுது. வாங்க கதை பகுதிக்குள்ள போகலாம். காட்டில் சுதந்திரமாக எலி ஒன்று வாழ்ந்து வந்தது. திடீரென்று ஒரு நாள் அந்த எலியின் மீது பூனை கொலை வெறியோடு சீறி பாய்ந்தது. இது சீறி பாய்ந்த உடனேயே எலி பயந்து போய் எங்கு பூனையால் நமக்கு ஆபத்து வந்து விடுமோ என்ற பயத்தில் அந்த காடு முழுவதும் ஓடி திரிந்தது. இந்த ஓடி திரிந்த எலியை தேடி பூனையானது அங்கும் இங்குமாக தேடிக்கொண்டிருந்தது. அவ்வாறு தேடிக்கொண்டிருக்கும் வேளையில் வேடனால் விரிக்கப்பட்ட வலைக்குள் அகப்பட்டு கொண்டது பூனை. பூனையால் அந்த வலையில் இருந்து வெளியேற முடியவில்லை. இந்த நேரத்திலே எலியின் மீது ஒரு பருந்தானது மிகுந்த பசியோடு மேலிருந்து கீழ் நோக்கி எலியின் மீது பாயத் தொடங்கியது. உடனே எலிக்கு பயம் வந்துவிட்டது. என்ன, பூனையிடமிருந்து தப்பித்து பருந்துகிட்ட மாட்டிக்கவும் போல இருக்குதே, எப்படியாவது நம்ம தப்பித்து விட வேண்டுமே, ஆனாலும் நம்ம ஒரு பொந்துல போய் ஒளியவும் முடியாது, அதற்கான நேரமும் இல்லை, இப்ப என்ன பண்றது அப்படின்னு யோசித்து அருகில் இருக்கக்கூடிய பூனையை பார்த்து, பூனையே, நீ மாட்டிக்கொண்டாய் என்று நான் ரொம்ப ஆனந்தப்பட்டேன், ஆடி பாடி மகிழ்ச்சியில திளைத்த, இப்பதான் எனக்கு அதனுடைய அர்த்தம் என்னன்னு புரியுது, அதனால என்னை பழி வாங்காத, இப்ப ஒரு சிறு கணப்பொழுது மட்டும் உன்னுடைய மடியில் அமர்வதற்கு எனக்கு இடம் கொடு, இந்த பருந்து பறந்து மேலே போயிட்ட உடனே உன்னை இந்த வேடனுடைய வலையில் இருந்து அந்த வலையை கடித்து உன்னை வெளியே நான் மீட்டெடுத்துறேன் என்று இந்த எலியானது அந்த பூனையிடம் மன்றாடி கேட்டது. உடனே பூனையும் யோசித்து பார்த்தது, இப்பொழுது நாம் வேடனுடைய வலையில் இருந்து தப்பித்தால் போதுமானது என்று உணர்ந்து கொண்டு அந்த எலிக்கு தங்குவதற்கு அடைக்கலம் தந்தது. எலியும் வலையினுள் நுழைந்து பூனையினுடைய மடியில் அமர்ந்து கொண்டது. பருந்து பார்த்தது, பூனையிடம் வாலாட்டினால் நமக்கு ஆபத்து உறுதி என்று யோசித்துவிட்டு உடனே பருந்து மேலே பறந்து சென்று விட்டது. இப்பொழுதுதான் அந்த கதைக்கான கருவை சொல்ல போகிறேன், ஆழ்ந்து கவனியுங்கள். உடனே எலி பூனை கிட்ட சொன்னது, இப்ப பருந்து மேல பறந்து போயிடுச்சு இல்லையா, எலி முறைப்படி அது சொன்னது போல என்ன பண்ணியிருக்கணும், எலியானது வலையை கடித்து விட்டு பூனையை காப்பாற்றி இருக்கணும். ஆனா பூனை காப்பாற்று, எலி அப்படி பண்ணல. அப்ப எலி சொல்லுது என்னன்னு பூனை கிட்ட, பூனையே எனக்கு ரொம்ப பசியா இருக்குது, நான் வயிறு நிறைய சாப்பிட்டாதான் இந்த வலையை கடிச்சு வெளியில துப்ப முடியும், அப்பொழுதுதான் உன்னை மீட்டெடுக்க முடியும். அதனால நான் ஒண்ணு பண்றேன், என் பொந்துக்குள்ள எனக்கு தேவையான உணவை வச்சிருக்கிறேன், நான் போய் சாப்பிட்டுட்டு வந்துட்டு உன்னை நான் மீட்டு தரனே என்று கூறிவிட்டு வேகமாக எலியானது தனது பொந்துகை நோக்கி வேகமாக சென்று விட்டது. போயிட்டு பொந்துக்குள்ள உணவெல்லாம் சாப்பிட்ட பிறகு அங்கிருந்தே காத்து கொண்டிருக்கிறது. யாருக்காக? வேடனுக்காக காத்து கொண்டிருக்கிறது. வெகு நேரம் கழித்து பிறகு அந்த எலியானது பூனையினுடைய வலையை நோக்கி வந்தது. வந்துவிட்டு அது அருகில் வரும்பொழுதுதான் அந்த வேடனும் வரத் தொடங்கினான். உடனே என்ன பண்ணது, அந்த வந்து கொஞ்ச நேரம் அமர்ந்துகிட்டு இருந்தது. அந்த கணப்பொழுதுல அது யோசிக்குது, இது பூனை என்ன இந்த எலி நம்மளை ஏமாத்திரும் போல இருக்குதே, வந்து உக்காந்துக்கிட்டு ஏதோ சிந்தனையில் இருக்குதே, உடனே வந்து வலையை துப்பி கடிச்சு துப்பி நம்மளை காப்பாத்திருக்கலாம் இல்ல என்று இது யோசித்து விட்டு நம்மளை ஏமாத்திடுமோ அப்படிங்கிற பதற்றத்துல இந்த பூனையானது பல சிந்தனைக்கு மத்தியில உழன்று கொண்டிருக்கிறது. அவ்வாறு நினைத்து கொண்டிருக்கும் வேலையில தான் வேடனானவன் வரா. உடனே இந்த வேடனை பார்த்த மாத்திரத்திலே இந்த எலியானது விரைந்து சென்று அந்த வேடன் விரிக்கப்பட்ட வலையை கடித்து துப்பி விட்டு பூனையை வந்து மீட்டெடுக்கிறது. இதை தான் பார்த்து குரங்கு வந்து கேக்குது எலிக்கிட்ட, நீ அந்த பருந்து போன உடனே நீ பூனையை வலையை கடிச்சு துப்பி காப்பாத்திருக்கலாம்ல, ஏன் நீ காலதாமதமாக வந்து காப்பாத்தின, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு குரங்கு எலியிடம் கேட்க, அதற்கு எலி என்ன பதில் சொன்னது தெரியுமா? இந்த பதிலைத்தான் நாமும் கருத்தில் கொள்ள வேண்டும்.
இல்லை குரங்காரே, நான் உடனே பருந்து போன உடனே காப்பாத்தி இருந்தேன்னு வைங்களேன், அந்த பூனை என்ன பண்ணியிருக்கோம், என்ன வேகமாக கடிச்சு சாப்பிட்ருக்கோம். ஆனா வேடன் வருகின்ற வரையில் காத்திருந்து அந்த பூனையை காப்பாற்றியதால் தான் இப்ப யாராவது வந்து நம்மளை காப்பாத்தினா போதுமே அப்படிங்கிற எண்ணம் அந்த பூனைக்கு இருந்துச்சு இல்லையா? அந்த கணப்பொழுதில் நான் போய் காப்பாற்றினால்தான் அது என்ன பண்ணும், இந்த நன்றியை நம்ம ஒருபோதும் மறக்கக்கூடாது, அதனால் அதுக்கு நம்ம ஓதுரம் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைச்சு என்னை அது வந்து என்ன பண்ணு, சாப்பிடாது. அதனால அதுக்கும் நான் உதவி செய்யணும், என்னையும் நான் காப்பாத்திக்கணும் இல்லையா? அதனால தான் நான் வேடன் வர்ற வரைக்கும் காத்திருந்து அந்த பூனையை காப்பாற்றினேன் என்று அந்த குரங்கிற்கு எலி பதில் கூறியது. அன்புக்குரிய தமிழ் உறவுகளே, நண்பர்களே, இந்த கதையின் வழியாக நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாமும் இந்த விவேகம் உள்ள எலியை போலதான் கூர்ந்து கவனித்து விட்டு எப்பொழுது நாம் உதவ வேண்டும், அவ்வாறு உதவி செய்கின்ற பொழுது நமக்கும் பாதகம் இல்லாமல் எதிரில் உதவுபவருக்கும் எந்தவித இடையூறும் இல்லாமல் நாம் உதவி செய்தோமானால் அது இருவருக்குமே ஏற்புடையதாக இருக்கும் என்ற கருத்தை தான் இந்த இடத்துல நமக்கு தெரிய வருது. இன்னைக்கு மனித மாண்புகள்ல தலையாய பண்பு எதுன்னு கேட்டீங்கன்னா, அடுத்தவர்கள் துன்பத்தில் உழன்று கொண்டிருக்கும் போது நம்ம போயிட்டு என்ன பண்ணணும், அவர்களை அந்த துன்பத்தில் இருந்து மீட்டெடுக்கணும். நம்மால முடிஞ்ச ஒரு உதவியை செய்யணும். முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி அல்லவா, மயிலுக்கு போர்வை தந்தான் பேகன் அல்லவா, அப்படிப்பட்ட பரம்பரையில் வந்திருப்பவர்கள் தான் நாமும். எனவே மற்றவர்களுடைய துன்பங்களில் நாம் பங்கெடுக்கின்றோம் என்று சொன்னால் அதற்கு உரிய இடத்தையும் உரிய நேரத்தையும் காலத்தையும் நாம் விவேகமாக சிந்தித்து முன்னெச்சரிக்கையுடன் உதவ வேண்டும் என்ற கருத்தை தான் இந்த காணொளி நமக்கு அழகாக வலியுறுத்துகிறது. என்ன நண்பர்களே, உங்களுக்கு இந்த கதை ரொம்ப பிடிச்சிருக்கும், பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல காணொளியோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் முனைவர் ஜே ஜெயசித்ரா. நன்றி, வணக்கம்.